ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம சமையல் அறையில் அன்றாடம் இருக்கும் ஒரு அற்புதமான மருந்தை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க மஞ்சள். இந்த மஞ்சள் ஒரு சாதாரண மசாலா பொருள் மாதிரி தோன்றினாலும் இதில் இருக்கிற கிர்க்மியூன் அப்படிங்கிற செல் பொருள் உடலுக்கு பல மருத்துவ நன்மைகளை தருது. பண்டைய காலம் முதல் ஆயுர்வேதம், சித்தம், யுனானி, சீன மருத்துவம் வரை மஞ்சள் முக்கிய பங்கு வகிச்சுட்டு வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த மஞ்சளோட ஆரோக்கிய நன்மைகள், அதை எப்படி சாப்பிடலாம், எவ்வளோ சாப்பிடணும், யாருக்கு தீங்கு செய்யும் அப்படின்றத பற்றி விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாசனை நிறத்துக்கு மசாலா உணவுகளை சேர்க்கப்படும் இந்த மஞ்சளில் பல மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கு. மேலும் மஞ்சள் சிறந்த வலி மற்றும் வீக்க நிவாரணியாகவும் தோலை பாதுகாக்கும் அரணாகவும் விளங்குது. இந்த மஞ்சள் நம்ம ரத்தத்தை சுத்தம் செஞ்சு உங்கள் சக்திக்கு ஒரு தெளிவான தன்மையை அளிக்குது. உடல் அதிர்வோடு பளபளப்பாக இருப்பதுக்கு இது ஒரு நல்ல தீர்வாக இருந்துட்டு வருது. சளி தொந்தரவால் அவதிப்படுறவங்க, தினமும் காலையில் மூக்கடைப்பால் சிரமப்படுறவங்க வேப்பிலை, தேன், மஞ்சள், மிளகு இது எல்லாத்தையுமே சேர்த்து சாப்பிட்றதால ரொம்ப பெரிய பலன் அவங்களுக்கு கிடைக்கும். 10லேருந்து 12 மிளகு பொடியை எடுத்து 2 ஸ்பூன் தேனில் நைட்டில் ஊற வச்சு காலையில் இதை சாப்பிட்றதால அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதோட கொஞ்சமாக மஞ்சள் சேர்க்கறது பலனை ரெட்டிப்பாக்குது. வெறும் வயிற்றுல மஞ்சள் நம்ம சாப்பிட்றதால வயிற்றை சுத்தம் செய்ய முடியும். மஞ்சள் கலந்த பால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக இருப்பதால் தோல், சிறுகுடல், குடல் மற்றும் மார்பக புற்றுநோய் வராமல் நம்ம பாதுகாக்கும். புற்றுநோய் செல்களை தடுக்கும். கீமோதெரப்பியால் உண்டாகும் பக்க விளைவுகளையும் இது குறைக்குது. இதில் வைரஸ் எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியாக்களை எதிர்க்கும் தன்மை அதிகம் இருக்கிறதால சளி, இருமல் தீரும். தொண்டை கரகரப்பாகும் பிரச்சனைக்கு உடனடி நிவாரணம் இது தருது. மஞ்சள் கலந்த பாலை குடிக்கும்போது உடல் வெப்பம் அதிகரிக்கும். இதன் காரணமாக நெஞ்சு சளி மற்றும் சைனஸ் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குது. இந்த மஞ்சள் கலந்த பால் கீழ்வாதத்தை குணமாக்குது. முடக்குவாதத்தின் காரணமாக உண்டாகும் வீக்கத்தையும் குறைக்குது. தசை மற்றும் எலும்புகளில் ஏற்படும் வலியை குறைச்சி வளைவு தன்மையை அதிகரிக்கும். முதுகு தண்டு மற்றும் மூட்டுக்களை உறுதிப்படுத்துது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஆன்டி ஏஜிங் பொருட்கள் போன்றவை ஏராளமாக இருக்குது. மேலும் இதில் குர்குமின் அப்படின்னு ஒரு பொருளும் இருக்குது. இது உடலில் ஏற்படும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வளிப்பதாக பல ஆய்வுகள் நிரூபிக்கப்பட்டிருக்கு. தினமும் காலையில் வெதுவெதுப்பான நீரில் மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம குடித்து வந்தால் வறட்டு இருமல் குணமாகும். இந்த மஞ்சளில் ஆரோக்கிய நன்மைகள் ஏராளம். மஞ்சளில் உள்ள குர்குமின் அப்படின்ற சேர்மம் ஒரு சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லப்படுது. இது வீக்கத்தை குறைக்கவும், செரிமானத்தை மேம்படுத்தவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுது. மேலும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மூட்டு வலி போன்ற நாள்பட்ட நோயிலிருந்து நிவாரணம் அளிக்குது. மன அழுத்தத்தை குறைக்கவும் இது உதவியாக இருக்குது. குர்குமின் உடலில் ஏற்படும் அழற்சியை குறைச்சி இது பல நாள்பட்ட நோய்களுக்கு முக்கிய காரணமாக இருக்கும். இந்த மஞ்சள் செரிமான மண்டலத்தை வலுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் வயிற்று உபாதைகளை ஜீரணம், மலச்சிக்கல், வயிற்று வலி போன்றவற்றை குறைக்கவும் இது உதவியாக இருக்குது. இந்த மஞ்சளில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் வைரஸ் எதிர்ப்பு பண்புகள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி உடல்நல பிரச்சனைகளை எதிர்த்து போராட இது உதவியாக இருக்குது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுலையும் இந்த மஞ்சள் ரொம்பவே உதவியாக இருக்குது. இதய நோய் அபாயத்தை குறைப்பதிலும் மஞ்சள் முக்கிய பங்கு வகிக்குது. இது ஒரு சிறந்த வலி நிவாரணின்னு சொல்லப்படுது. குறிப்பாக கீழ்வாதம், முடக்குவாதம் மற்றும் சுளுக்கு போன்ற நிலைகளுக்கு இது நல்ல பயன் கிடைக்குது. மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துறதுக்கும் இந்த மஞ்சள் உதவியாக இருக்குது. மஞ்சளில் ஆக்சிஜனேற்றம் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதால சருமத்தை பாதுகாக்க இது உதவியாக இருக்குது. இந்த மஞ்சளில் குர்குமின் மிக வலுவான எதிர்ப்பூச்சி எதிர் அழற்சி சத்து கொண்ட ஒரு பொருளாக இருக்குது. விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்திக்கு காரணமாக இருக்குது. இரும்பு சத்து இருக்கிறதால ரத்தத்திற்கு இது உதவியாக இருக்குது. நார்ச்சத்து அதிகம் இருக்குது. ஸோ செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கிறதால முதுமையை தள்ளி போடுது. மஞ்சள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. குளிர், சளி, காய்ச்சல் குறைய இது உதவியாக இருக்குது. மஞ்சப்பால் குடிக்கிறதால உடலை சுறுசுறுப்பாக வச்சிருக்க முடியுது. அழற்சி குறைக்கிற சக்தி இதில் அதிகமாக இருக்குது. மூட்டு வலி, உடல் வலியை குறைக்குது. ஆர்த்ரைட்டிஸ் நோயாளிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். செரிமான நன்மைகள்: வயிற்றுப்புண், அஜீரணம் குறையுது. கல்லீரல் சுத்தம் செய்ய இது உதவியாக இருக்குது. இதய நோய் ஆரோக்கியம்: இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. இரத்த நாளங்களில் கெட்ட கொழுப்பை குறைக்குது. இதனால் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மூளை ஆரோக்கியம். நினைவாற்றலை கூர்மையாக்குது. அல்சைமர் போன்ற நினைவழிவு நோய்களை தடுக்க இது உதவியாக இருக்குது. சரும ஆரோக்கியம்: முகப்பரு குறையும், முகம் பொலிவோடு இருக்கும். பழமையான காலத்தில் மஞ்சள் குழி அப்படின்றதுக்கு காரணம் இதுதான். மஞ்சள் போட்டு குளிக்கிறதால சருமத்துக்கு அவ்வளோ ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா புற்றுநோய் தடுப்பு. இதில் இருக்கிற குர்க்யூமின் சத்து சில வகை புற்றுநோய் செல்கள் வளர்வதை தடுக்குது. உடலில் இருக்கும் நச்சுக்களை நீக்குது. முகத்தில் பளபளப்பை தருது. ரத்தத்தை சுத்திகரிக்குது. வெளியில் இதை நம்ம தடவுறதன் மூலம் நம்மளோட காயங்கள் விரைவில் ஆறும். பாக்டீரியா, பூஞ்சை தொற்றுக்களை இது எதிர்க்குது. காயம் ஏற்பட்ட இடம் ரொம்பவே சீக்கிரம் ஆற இது வழிவகுக்குது. அடுத்தது முதுமையை தள்ளி போடும் தன்மை இதில் அதிகமாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம். உடல் இளமைத்தன்மை நீண்ட காலம் இருக்க இது உதவியாக இருக்குது. அப்படின்னா இந்த மஞ்சளை எப்படி சாப்பிடலாம்? பால் ப்ளஸ் மஞ்சள் சேர்த்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இந்த பால் மஞ்சளை கோல்டன் மில்க் அப்படின்னு கூட சொல்லப்படுது. சூடான நீரில் மஞ்சளும் தேனும் கலந்து சாப்பிடலாம். சமையலில் காய்கறி மற்றும் பருப்பு குழம்புல இந்த மஞ்சள் சேர்த்து சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மஞ்சள் பொடி, மிளகு பொடி, தேன் கலந்து சாப்பிட்றதன் மூலம் சளி மற்றும் காய்ச்சலுக்கு இது ஒரு நல்ல நிவாரணியாக இருக்குது. நம்ம வெளி முகத்தில் மஞ்சளும் பாலையும் சேர்த்து நம்ம பூசுறதன் மூலம் நம்ம ஃபேஸ் ரொம்பவே க்ளோவாக இருக்கும்.
சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அப்போது இந்த மஞ்சளை யாரெல்லாம் தவிர்க்கணும்? அதிக அளவில் சாப்பிட்டா வயிற்று பிரச்சனை ஏற்படலாம். கர்ப்பிணி பெண்கள் மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் இந்த மஞ்சளை அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. அதிக இரத்த கசிவு பிரச்சனை உள்ளவங்க கவனமாக இருக்கணும். பண்டைய காலத்திலிருந்தே நம்ம நாட்டில் ஒரு பழக்கம் இருந்துகிட்ருக்கு. திருமணத்திற்கு முன்னாடி மஞ்சள் இடுற பழக்கம் இருந்திருக்கு. மஞ்சள் தீயதை தடுக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருந்துட்டு வருது. மஞ்சள் கயிறு நம்பிக்கை மற்றும் ஆரோக்கியம் இரண்டையும் தருது. இப்படி மஞ்சள் தொடர்பான பல பாரம்பரிய வழக்கங்கள் நம்ம நாட்டில் இருந்துட்டு தான் வருது இப்போவும். இந்த மஞ்சளை நம்ம எப்படி சாப்பிடலாம் தெரியுமா? காய்கறி, கறிகள், தோசை, சூப் போன்றவற்றில் சேர்த்து சாப்பிடலாம். பாலோட மஞ்சத்தூள் சேர்த்து குடிக்கிறதால பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு கிடைக்குது. மஞ்சத்தூளை தண்ணியில் கொதிக்க வச்சு அதில் கொஞ்சமாக தேநீர் தயாரித்து குடிக்கலாம். ஸ்மூத்திகளில் சேர்க்கலாம். காலை ஸ்மூத்திகளில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்க்கறதால அவ்வளோ நன்மைகள் நம்ம உடம்புக்கு கிடைக்குது. இந்த மஞ்சளை நம்ம தினமும் சாப்பிட்றதால நம்ம உடம்புக்கு அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் கிடைக்குது. இதில் கீழ்வாதம், நீரிழிவு, செரிமான பிரச்சனைகள் மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துதல்னு பல நன்மைகள் இது நமக்கு தந்துட்டுருக்கு. காயங்களை குணப்படுத்துது, தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, கல்லீரலை நச்சுத்தன்மையிலேருந்து பாதுகாக்குது. இவ்வளோ நன்மைகள் தர இந்த மஞ்சளை நம்ம சாப்பிட்றதுல தப்பு இல்லையே. இந்த மஞ்சள் நம்ம சமையல் அறையில் இருக்க ஒரு மருந்துன்னு கூட சொல்லலாம். அன்றாடம் சிறிய அளவில் சேர்த்துக்கொண்டா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம மூதாதையர் சொன்ன மஞ்சள் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவுது அப்படின்றது விஞ்ஞானத்தாலையும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் தினமும் மஞ்சள் பால் குடிக்கிறீங்களா? இந்த மஞ்சளை சரும பராமரிப்புக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.